உங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் ஒரு mayonnaise செய்ய போகிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் வாங்குறது தான். நம்ம வீட்டிலையே செய்யலாம். எளிதான முறையில் நல்லா ஈஸியான இதில் செய்யலாம். 3 முட்டை எடுத்திருக்கேன். இங்கே இருங்க, வெள்ளைப்பூடு, இவ்வளோ வெள்ளைப்பூடு, நல்ல பரும்பூண்டை எடுத்திருக்கேன். மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் உப்பு, இந்த வருங்க, தேவையான அளவு எண்ணெய். இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். நல்லா பெரிய இது இல்லை முட்டை, பரவாயில்லாத முட்டை தான் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ, நம்ம எவ்வளோ விரும்புவோமோ அவ்வளோ. உங்களுக்கு ஜாஸ்தி முட்டை வேணும், ஜாஸ்தி mayonnaise செய்யணும் அப்படின்னா அதாவது அதுக்கு தக்கன முட்டையை ஜாஸ்தி வச்சுக்கோங்க. என்ன அதில் இங்கே பாருங்க, வெள்ளைப்பூடு போட்டுக்கிறேன். இதையும் போட்டுக்கிடுவோம். நல்லா வெள்ளைப்பூடு போட்டால் நல்லா தான் இருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூனு உப்பு, தேவையான அளவு போட்டுக்கோங்க. இங்கே மிளகு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு போட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்க, இப்படி இருக்குல்ல. நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அரைங்க. இப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நல்லா ஊற்றி ஊற்றி அரைச்சிங்க. நீங்கள் எண்ணெய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தக்கன வரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிக்கிட்டு அரைக்கணும். நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த நல்லா கட்டியாக வந்துருச்சு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு ஆயில் போட்டு அரைக்கிறோமோ அவ்வளவு நல்லா வரும். இந்த வருங்க. ஆனால் இது கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் மிளகு ஜாஸ்தி போட்டிருக்கேன். இந்த பெப்பர் ஜாஸ்தி போட்டிருக்கேன், அதனால இப்படி இருக்குது. அதை நீங்கள் வந்து பெப்பர் கம்மியாக போட்டிங்கன்னா வெள்ளை கலர் ஆயிரும். பெப்பர் mayonnaise குழந்தைங்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுனால பெப்பரை ஜாஸ்தி போட்டேன். நல்லா இந்த வருங்க, இப்படி எடுத்து ஒரு பாக்ஸில் எடுத்து கண்ணாடியில் பாக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிள்ளைங்க கேட்குற நேரம் அப்பப்போ எடுத்து கொடுத்துக்கலாம். இதில் வந்து வெள்ளைப்பூடும் பெப்பரும் ஜாஸ்தி போட்டதுனால வயிற்றுக்கு எல்லாம் நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது.
Pepper mayonnaise. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு. இங்கே பாருங்க, உழுகவே உழுகாது, நல்லா இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு மைனஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெள்ளைப்பூடும் பெப்பரும் ஜாஸ்தி போட்டதுனால இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.